மிகுந்த அச்சத்தோடு ஒரு மேடைக்கு வந்திருக்கிறேன் என்றால் அது இன்றைக்கு தான். வழக்கமாக எனக்கு வந்து இடுப்பு வலி அப்படின்னு ஒரு புத்தகம் கொடுத்து அதை வாசிக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா உளுந்தங்களி அப்படின்னு சொல்லி அதை பேச சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து பேசுவதற்கு நிறைய நான் சார்ந்த துறை என்பதாலோ நான் படித்து வந்த துறை என்பதாலோ அவ்வளவாக அச்சம் இருக்காது. இணைய வெளி அப்படின்னு ஒரு கவிதை நூல், அதனுடைய அறிமுக விழா, வெளியீட்டு விழா, அதில் வாழ்த்த அழைத்த நண்பர் முத்தையா அவர்களை அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றிகள். அதுவும் கவிப்பேரரசு வைரமுத்து தலைமையேற்று நடக்கின்ற ஒரு விழாவில் அது குறித்து வாழ்த்துப்பாவும் அது குறித்த ஒரு பெரும் கவியரங்கமும் நடக்க இருக்கிற இடத்தில் நான் என்ன பேசுவது என்ற ரொம்ப மிகுந்த அச்சத்தோடு இருந்தேன். நேற்று தான் வேறு இந்தியாவுக்கு திரும்பி வந்தேன். ஒரு மாதமாக வெளியூரில் இருந்ததனால் அங்கு வைத்து இணையத்தில் அவர் எனக்கு அந்த புத்தகத்தை அனுப்பியிருந்தார். அதன் மூலமாக அதை படித்திருந்தேன். அதனால் பல்வேறு அச்சத்தோடையே இங்கே உட்கார்ந்திருக்கிறேன், என்ன நான் பேசுவது என்று. அதுவும் எனக்கு முன்னாடி அம்மா அவர்கள் மிக தெளிவாக ஒரு ஆய்வரங்கத்தையே நடத்தி விட்டார்கள் அந்த புத்தகத்தில். அதற்கப்புறம் வி பி குமார் சொன்ன மாதிரி யாழினி அழகாக சொன்னது போல முழு பிரதியை தீர்ந்து விட்டால் கூட திருப்பி சொல்லலாம் என்று போல கவிதையை வாசித்து நமக்கெல்லாம் ஒரு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எனக்கு என்ன சொல்க சொல்ல தோன்றியது என்றால், நான் இந்த நூலை படித்தேன். முதலில் அங்கு வெளிநாட்டில் இருக்கும் பொழுது இணையத்தில் தொடர்ந்து அவர் அனுப்பியிருந்த ஒரு பிடிஎஃப் ஃபைலை படிக்க வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமும் புத்தகத்தை பார்த்தேன். ஒரு நான்கு பிரிவுகளாக பிரித்திருந்தார். இந்த ரங்கம், பகிரங்கம், அதுக்கப்புறம் அமரத்துவம், ஆன்மீகம் என்று நான்கு பிரிவுகளாக பிரித்திருந்தார். ஒரு மருத்துவன் என்பதால் எனக்கு ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு பார்வையை அதில் பார்த்தேன். மருந்து குறித்து திருமூலர் ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். அதாவது அலமாட்டான்னு சொல்லிட்டு ஒருங்கிணைந்த ரஷ்யா இருந்த பொழுது யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒருங்கிணைந்த ரஷ்யா இருந்தபோது அப்போ அதில் ஆலமாட்டான்னு ஒரு இடம் இருந்தது. அது வந்து இப்போ வந்து கஜகஸ்தான்லேயோ எங்கேயோ போயிடுச்சு, அது ரஷ்யாவில் இல்லை. அந்த ஆலமாட்டா ரெசல்யூஷன் ரொம்ப பாப்புலர். அதுதான் வந்து நம்மெல்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது ஒரு பத்து இருபது வருடத்துக்கு முன்னாடி ஒரு ரெசல்யூஷன் எல்லா இடங்கள்லையும் எழுதி போட்டிருப்பாங்க, health for all by two thousand A D அப்படின்னு சொல்லி. அந்த health for all by two thousand ஏடின்னு சொல்லக்கூடிய அந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி அதுக்காக உழைக்க ஆரம்பித்து அதற்காக திட்டமிடல்களை எல்லாம் செய்தது அந்த ஆலமாட்டா அப்படிங்கிறதெல்லாம். அதில் நம்ம பெருவாரியாக அந்த மொத்த உலகம் தோற்று போனதுங்கிறது வேற விஷயம். ஆனால் அதற்காக ஒரு முனைப்பு எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நடந்த அந்த ஆலமாட்டா ரெசல்யூஷனில் அவர்கள் வந்து மருந்து அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு டெஃபினிஷன், ஒரு வரையறையை கொண்டு வந்தார்கள். அதில் வந்து என்ன சொன்னார்கள்னா, அதுவரைக்கும் மருந்து அப்படின்னா அது வந்து ஒரு நோயை அகற்றும் ஒரு தெளிவாக தீர்மானிக்கப்பட்ட ஒரு மூலக்கூறை மருந்து அப்படி என்றுதான் மொத்த மருத்துவ உலகமும் நம்பிக்கொண்டிருந்தது. மருத்துவ உலகம் அதைத்தான் தீர்மானித்தது. ஒரு மூலக்கூறு, ஒரு பொருள் ஒரு நோயை முழுமையாக ஒரு உடல் வருத்தத்தை தீர்க்குமானால் அதை மருந்து எனலாம் அப்படி என்றுதான் ஆங்கிலத்தில் அவர்கள் வரையறுத்திருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் பல்வேறு அறிஞர்களும் கூடி ஒரு விஷயத்தை சொன்னார்கள். மருந்து அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, a drug should heal physical illness, it should heal mental illness, and it should have a preventive action, and also it should have a spiritual part அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட வரையறையை கொடுத்திருக்கிறார்கள். இன்று வரைக்கும் உலக சுகாதார நிறுவனத்தில் ட்ரக் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து வரையறாக இருக்கிறது. ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக நம்மூரில் கிட்டத்தட்ட மூன்றாம் நான்காம் நூற்றாண்டில் வந்த ஒரு சித்தன் வந்து ஒரு பாடல் பாடியிருக்கிறார், திருமூலர். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மருந்து பற்றி அவர் ஒரு வரையறையை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். என்னது சொல்லியிருக்காருன்னா, மறுப்பது உடல் நோய் மருந்தனலாகும், மறுப்பது உளநோய் மருந்தனச்சாலும், மறுப்பது இனி நோய் வாராதிருப்ப, மறுப்பது சாவை மருந்தனலாமே. ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தமிழ் சித்தனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தெளிவான ஒரு வரையறை இருந்திருக்கிறது என்று நான் பல நேரம் சிலாகித்து பார்ப்பேன் அந்த வரிகளை பார்க்கும்போது. அப்படியே இன்றைக்கு சொல்லக்கூடிய பிசிக்கல் இல்னஸ் உடல் நோய், மென்டல் இல்னஸ் உள நோய், இனி நோய் வாராதிருப்ப பிரிவென்டிவ் கேர், மறுப்பது சாவை மருந்தனலாமே, அதுதான் ஆன்மீக பார்வை. இப்படி தெளிவாக சொல்லிய அந்த சித்தனின் பாடல் இந்த இணையவெளியை பார்க்கும்போது எனக்கு தோன்றியது. நான்கு பிரிவுகளாக பிரித்திருக்கிறார். அந்தரங்கம், பகிரங்கம், அமரத்துவம், ஆன்மீகம். இந்த நான்கையும் நான் இந்த நான்கு பொறிகளோடு சேர்ந்து பொருத்தி பார்த்தேன். பகிரத்துவத்தை பகிர பகிரங்கமாக இருப்பதை நான் உடல் நோயாக, ஒரு மெட்டீரியலுக்காக இருக்கக்கூடிய இன்றைக்கு சமூகத்தில் ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நோயை பாடுவதுதான் பகிரத்துவம். அவருடைய பாடல் அப்பொழுது பேசினாரே, இது ராவணன் அல்ல, சாரி இது ராமாயணம் அல்ல, இது மகாபாரதம் அல்ல, அந்த வரிகளெல்லாம் என்னையும் உலுக்கியது. ராவணின் கைகளில் ராம ரகுவரன் கைகளில், ரகுவரன் தோளில் ராவணின் கைகளா, அதுக்கப்புறம் பகடை பகடை பகடையோட்டி பகடையோட்டி தருமனுக்கும் சகுனியின் சிரிப்பா என்று இந்த கட்டமைப்பில் உள்ள குளறுபடிகளுக்கான ஒரு கவிதையாக அந்த பகிரங்கத்தின் அத்தனை பாடல்களும் இருந்தது. குறிப்பாக என்னை மிகவும் ரசிக்க வைத்த ஒரு, வழக்கமாக எனக்கு இந்த கொஞ்சம் நக்கல் நையாண்டியோடைய ஒரு எள்ளலோடு இருக்கக்கூடிய கவிதைகள் ரொம்ப பிடிக்கும். அப்படியான கவிதையாக நான் பார்த்தது என்னன்னா, சிறப்புரை ஆற்ற திரு புத்தர் அவர்கள்.
அது குறித்த ஒரு கவிதை, சிறு மிகச்சிறிய கவிதை தான், ஆனால் அதற்குள்ளே மிக விசாலமான பெரிய பொருள் கொண்ட ஒரு பெரிய வாழ்வியல் பொதிந்திருக்கிறது. அந்த புத்தன் மேடைக்கு வருகிறான். அவன் மேடையை வரும்பொழுது அவரை பார்க்கும்போது ஒரு வரி எழுதியிருந்தார், பொண்ணுக்கு வீங்கிகள் கூட்டம் என்று. நான் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தேன். பொண்ணுக்கு வீங்கி என்ற வார்த்தை எனக்கு முதலில் புரியவில்லை. நான் பொண்ணுக்கு வீங்கியாக நான் பார்த்தது அந்த காலத்துல மம்ஸ் அப்படின்னு ஒரு வியாதி உண்டு. அந்த மம்ஸுங்கிற வியாதிக்கு பொண்ணுக்கு வீங்கின்ற ஒரு தமிழில் பேர் உண்டு. அதை குறித்து சொன்னாரா, இல்லை கழுத்தில் நிறைய பொன் ஆபரணங்கள் போட்ட ஒரு மக்கள் கூட்டம் அவரை பார்த்து கூட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னாரா, இல்லை அந்த பொண்ணுக்கு வீங்கிக்கு சில பேர் அந்த காவிக்கல் பத்தெல்லாம் போட்டு வெளியே வந்து ஆபரணமாக போட்டிருப்பார்கள் என்று அந்த பழைய இலக்கியங்களில் சில கூறுகள் உண்டு, அப்படி சொன்னாரா என்று தெரியவில்லை. ஆனால் பொண்ணுக்கு வீங்கிகள் கூட்டம் பார்த்து அவரை புத்தனை வர சொல்லிச்சு. ஏன்னா அந்த புத்தனுக்கு பின்னாடி இருந்த ஒளிவட்டம் அவர் மிகப்பெரிய பல பொன்னை கொடுக்க போகிறார், பல பொருளை கொடுக்க போகிறார் என்று நினைத்து அவரை பேச வர வைத்து, ஆனால் புத்தன் வந்த உடனே எல்லா துன்பத்திற்கும் ஆசைக்கும் எல்லா துன்பத்திற்கும் ஆசையே காரணம் எப்படின்னு சொன்ன உடனே பரவாயில்ல ரொம்ப நகைச்சுவையா பேச்ச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிச்சு முதல்ல கை தட்டுச்சான். அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு வரிகள்ல அவர் வந்து பகைமையெல்லாம் அன்பால் தான் வெல்ல முடியும், தகுதி இல்லாதவர்களுடைய நட்பு தேவையில்லை அப்படின்னு ரெண்டு கருத்தை சொன்ன உடனே துண்டு சீட்டை கொடுத்து அனுப்பிச்சாங்களாம், சீக்கிரம் இறங்கு, பேசிய நேரம் முடிந்து விட்டதுன்னு சொல்லி அவரை இறப்பி விட்டுட்டு இறக்கி விட்டுட்டு தன் சுயபுராணம் பாடும் ஒரு சொற்பொழிவாரை ஏற்றினார் என்று அந்த கவிதை வந்தது. அவருக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு அரங்கில் ஏற்பட்ட, அரங்கில் பார்த்த ஒரு அனுபவம் தான் அந்த கவிதையாக இருக்கும் என்று எனக்கு அதை படித்தவுடன் தோன்றியது. அவ்வளவு ஒரு தெள்ள தெளிவான ஒரு நகைச்சுவையோடு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கவிதையாக எனக்கு புரிந்தது. அதாவது இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நோயை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு மருத்துவனாய் நான் மரபின் மைந்தர் முத்தையாவை நான் பார்க்கிறேன். அந்த இடத்தில் அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை, பொண்ணுக்கு வீங்கிக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பொண்ணுக்கு வீங்கியில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமானவர்கள் வந்து ஆண்மையற்றவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பது மருத்துவ கணிப்பு. அதனால அந்த வார்த்தை மிக மிக பொருத்தமான ஒரு வார்த்தையாக எனக்கு தோன்றியது. அதுக்கப்புறம் அவர் அந்தரங்கம்ங்கிற அந்தரங்கம்ங்கிறத நான் ஒரு உளநோயாக, உளம் சார்ந்த சிக்கல்களை சொல்லக்கூடிய கூறுகளாக நான் பார்க்கிறேன். முதல் கவிதை என்று நினைக்கிறேன். முதல் கவிதை படித்தவுடன் மனதில் ஒரு பெரிய அழுத்தத்தை தந்த கவிதை. அவன் காலம் ஒரு கண்ணாடி, காலம் ஒரு உண்டியல், அதில் நிறைய கல கடைசியில் கிடைக்கிறது. அதில் வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறார். முதலில் உதிர்ந்த விண்மீனில் இருந்து ஆரம்பித்து, வானத்தில் இருந்த முதல் விண்மீனில் இருந்து ஆரம்பித்து, போதியின் கடைசி இலை, அன்னப்பறவையின் சிறகு, இப்படி சொல்லிக்கொண்டே வருகிறார். சிலம்பில் தெரித்து விழுந்த மணி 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 மணிகள், அதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக நம் எல்லோருடைய கண்ணீர் துளிகளும் அந்த காலத்தின் உண்டியலில் இருக்கிறது. அதை படித்தவுடன் எனக்கு பாரிஸில் பாரிஸில் நசுங்கி போன மானுடம் மனதுக்குள் ஞாபகம் வந்தது.
சிரியாவில் இறந்த ஒரு துருக்கியின் கடலோரத்தில் ஒதுங்கிய ஒரு குர்தியின சிறுவன் குப்புறப்படுத்திருப்பான், ஒரு சிவப்பு சட்டை போன்ற சிறுவன். நம் கண்களிலிருந்து காலத்தின் ஊண்டியிலிருந்து நகரவே முடியாது. அப்படியான ஒரு உளவியல் சிக்கலை கூறுவதாக அதற்கான ஒரு கூறாக அந்த அந்த வரிகள் எனக்குள் தோன்றியது. இப்படி பல சமூகத்தினுடைய இன்றைக்கு தேவையான பல சிக்கல்களுக்கு, இன்றைக்கு தே மருந்துகள் தேவைப்படுகின்ற பல சிக்கல்களை ஒரு கவிஞனால் தான் நன்றாக படம் பிடித்து காட்ட முடியும். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களினுடைய ஒரே ஒரு கவிதை, அந்த சிற்பியே உன்னை செதுக்குகிறேன், எத்தனை முறை படித்திருப்போம் என்று எங்களுக்கு தெரியாது. எண்பத்தேழு தொண்ணூறுகளில் என்னுடைய நண்பர் கூட்டம் எல்லோரும் எங்களை உசுப்பி உசுப்பி விட்டது அந்த வரிகளை பார்த்துதான். அதை படித்து படித்து என்னுடைய நெருங்கிய நண்பன் ஒருவன் திருநெல்வேலியில் உண்டு. அவன் வீட்டில் எழுதி ஒட்டி வைத்திருப்பான் அந்த கவிதை. அவன் இன்றைக்கும் அந்த கவிதை வரிகளை பார்த்து பார்த்து எனக்கு மறக்கவே முடியாது. நான் வந்து ஒரு தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நாலாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் நான் சித்த மருத்துவம் படித்து முடித்து விட்டு இங்கே சென்னைக்கு பயிற்சிக்காக வந்திருக்கிறேன். நாங்கள் எல்லோரும் ஒரு சின்ன நூறு சதுர அடி அறையில் தங்கி இருக்கிறோம். என் கூட தங்கியிருந்த எல்லோரும் வந்து கணிப்பொறி படித்து தென் திருநெல்வேலியிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்றாக சமைத்து சாப்பிட்டு கொண்டு நாங்கள் வந்து நான் மருத்துவமனைக்கு கிளம்பி வருவேன். அவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு இடத்தில் சிறு சிறு இடங்களில் கணி கணினித்துறையில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த ஒய் டூ கே பிரச்சனை ஆரம்பித்த சமயம், அப்பெல்லாம் கம்ப்யூட்டர் படித்தவங்களெல்லாம் மொத்தமாக லாரியில் ஏற்றி அமெரிக்காக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் போய்கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொருவரையாக கொண்டு போய் மீனம்பாக்கத்தில் வழியேற்றுவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா போவோம். அப்போ எனக்கெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்கும், நம்மெல்லாம் சித்த மருத்துவம் படிச்சிருக்கோம், நம்மெல்லாம் என்னைக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறது. அப்போ ஒருத்தன் என்னுடைய நண்பன் ஒருவன், அவன் வந்து அவன் ராம்கோவில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் வந்து வெளிநாட்டிற்கு போவதற்காக அவன் மீனம்பாக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ சொன்னான், நண்பா நீயும் வரலாம்டா, கவலைப்படாத வரலாம் அப்படின்னு. அவன் தான் கடைசியாக போகிறான் அந்த அறையிலிருந்து, மற்ற எல்லாரும் போயாச்சு. இப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு நான் அமைஞ்சுக்கரையவே தாண்டுவனான்னு தெரியல, கரையை எங்கே போய் தாண்டுறது அப்படின்னு சொல்லி அவனோட வேடிக்கையாக சொன்னேன். இப்பொழுது சமீபத்தில் ஒரு பனிரெண்டு பதிமூன்று நாட்களுக்கு முன்னாடி நான் அமெரிக்கா போயிருந்த போது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அவனுடைய வீட்டிற்கு சென்றேன். வீட்டுக்கு போயிருக்கும் போது நாங்கள் எல்லாம் கீழே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அப்பொழுது வந்து அவன் வந்து என்னுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து இப்படி சைடில் அவனுடைய தொடை பக்கத்துல இருந்து இப்படி தட்டி தட்டி பார்த்து கொண்டிருந்தான். பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவன் சொன்னான், நான் அன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து கிளம்பி சென்னையிலிருந்து கிளம்பி அமெரிக்காவுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இரண்டு முறை மூன்று முறை இந்தியாவுக்கு வந்து திரும்பி இருக்கிறேன். அமெரிக்காவை தவிர ஒரு இடமும் போல. நீ என்னடா நாலு புஸ்தகம் வச்சிருக்க, இத்தனை இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்கிற, ஞாபகம் இருக்கா அன்னைக்கு அமைஞ்சுக்கரையவே தாண்ட மாட்டேன்னு சொன்னியே அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், என்னை தாண்ட வைத்தது தமிழ் தான். தமிழும் தமிழ் மருத்துவமும் இந்த மருத்துவத்தின்பால் கிடைத்த தமிழர் உணவும் பற்றி பேச பேசதான் எத்தனையோ வாய்ப்புகள் தொடர்ச்சியாக வர முடிந்தது. அந்த முனைப்பை, அந்த தமிழ் மீதான காதலை, அந்த தமிழர் வாழ்வியல் மீதான முனைப்புகளை எங்களுடைய மருத்துவத்தில் ஒரு சொல் அடிக்கடி சொல்வோம், என்டார்பின்ஸ் அப்படின்னு சொல்லி பேரு. அந்த என்டார்பின்ஸ் அப்படின்னா ஒரு புழங்காயுதம் என்று சொல்கிறோம் இல்லை, அல்லது ஒரு சிலாகிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புழங்காயுதத்தையும் சிலாகிப்பையும் ஆங்கில வார்த்தையாக மருத்துவ சொல்லாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த என்டார்பின்ஸ் தான். எப்பொழுதெல்லாம் நம் மூளையில் என்டார்பின்ஸ் வருகிறதோ அப்பொழுது நம் மனதிற்குள் ஒரு எக்ஸ்டசி, ஒரு பரவசம், ஒரு சிலாகிப்பு வரும். இந்த என்டார்பின்ஸை ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தர் உள்ளுக்குள்ளே பெற்றுவிட்டால் அதில் தொடர்ந்து முன்னேறி மேலோங்கி வருவதற்கும் அதை சார்ந்து வேகமாக நகர்வதற்கும் பிடிக்கும். அந்த அறிவியலை வைத்து கொண்டுதான் இன்றைக்கு வணிக அறிவியல் எல்லாமே வந்து அந்த என்டார்பின்ஸை வெளியில் இருந்து கொண்டு வருகிறது. இவருடைய நூலில் கூட அந்த அகத்திலும் புறத்திலும் உள்ள விஷயங்கள் இணைக்கக்கூடிய இணைய வழியாக அதனுடைய முன்னுரையில் எழுதியிருப்பார். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய வணிக அறிவியலிலும் கூட அதுதான் நடக்கிறது. ஒரு பொருள் சுவையாக இருக்கிறது என்றால் நாம் வந்து வழக்கமா என்ன போவோம், அப்படியே திருநெல்வேலி போயிட்டு வரோம்னா திருநெல்வேலியில ஒரு நாள் அல்வா சாப்பிட்டோம்னா அந்த அல்வாவின் சுவை மனதில் பட்ட உடனே மூளையில் நான் சொன்ன அந்த என்டார்பின் சுரக்கும். ஆஹா, மிக அருமையா இருக்கே அப்படின்னு தோணும். அடுத்த முறை அதை கடந்து செல்லும் பொழுதோ யாரோ வாங்கி வரும் பொழுதோ உடனடியாக அந்த என்டார்பின்ஸ் வந்து அதை தேடி சாப்பிட சொல்லும். இந்த என்டார்பின்ஸ் இப்படி வாயில் சுவையாக போய் மூளையில் பதிந்த விஷயம் நேர் தலைகீழாக மாறி வெளியிலிருந்து ஊடகத்தின் வழியாக தோனி அடிக்கிற சிக்ஸர் மூலமாக, இல்ல டெண்டுல்கர் அடிக்கிற ஒரு சிக்ஸர் மூலமாக, இல்ல நமக்கு மனதுக்கு பிடித்த ஒரு திரைப்பட நடிகரோ நடிகையோ அவர்களை பார்க்கிற பரவசத்தில் அப்பொழுது அவர்கள் கையில் வைத்திருக்க பொருளை நம் மனதிற்குள் காட்டி அப்பொழுது என்டார்பின்ஸை சுரக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த பொருளை போய் தேட வைக்கக்கூடிய ரிவர்ஸ் இன்டகிரேஷன்ல இன்றைக்கு வணிக அறிவியல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நான் சொன்ன அந்த சிலாகிப்பை கொடுக்கக்கூடிய அந்த என்டார்பின்ஸை மிக தெளிவாக தரக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறது நம் கவிதைகளை. நம் கவிதைகளை வாசிக்கும் பொழுது, அதை சில நேரம் யோசிக்கும் பொழுது, வாசித்து விட்டு நம் நகர்ந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது யோசிக்க வைத்தால் தான் அது கவிதை. அப்படி திரும்ப திரும்ப யோசிக்க வைத்த அந்த தமிழ் கவிதைகளை தந்த ஒரு மாபெரும் ஆசான் நம் தமிழ் கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். அவர்களுடைய வழியில் இன்றைக்கு ஒரு பெரிய கூட்டம், இந்த வெற்றி வாசலினுடைய வழி கூட்டமும் சரி, மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுடைய ஒவ்வொரு கவிதை, ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் அப்படியான ஒரு சின்ன சின்ன சிலாகிப்புகள் ஆங்காங்கே ஒவ்வொரு வரிகளில் தோன்றுகிறது. ஒரு இடத்தில் அவர் எழுதும் பொழுது கைகளால் அந்த அணையப் போகிற விளக்கை கைகளால் கொஞ்சம் காத்து வைப்போமே அப்படி என்று முடிக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன அந்த சிலாகிப்பை அந்த நான்கு தளங்களிலிருந்தும் அவர் கொடுப்பது. திருமந்திரம் மருந்து என்றால் அந்த நான்கு தளங்களில் தீர்க்கும் நோய் தீர்ப்பதை மருந்து என்றது. இணையவெளி நூல் அந்த நான்கு தளங்களில் இருந்தும் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை களைந்து புரிதல்களை தரக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது. படைத்தோனுக்கு வாழ்த்துக்கள். வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.